ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே நீங்கள் தனியாக மாட்டிக்கிட்டீங்க, யாருமே கிடையாது, ஒத்தையில் நிற்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டே ரெண்டு சாய்ஸ். ஒன்று, அந்த காட்டுக்குள்ளே அப்படியே நீங்கள் நிற்கலாம், எதையும் யோசிக்காமல், எங்கேயும் போகாமல், எங்கே போகணும்னு தெரியாமல், யாராவது காப்பாற்ற வருவாங்கன்னு நீங்கள் காத்துக்கிட்டு நிற்கலாம். சில நேரம் நாளுகள் ஆகலாம், மாதங்கள் கூட ஆகலாம், நீங்கள் உயிரோட கூட இருப்பீங்களான்னு ஒரு டவுட்டாக இருக்கலாம். ரெண்டாவது சாய்ஸ் என்ன தெரியுமா? அது காடு, கொடிய மிருகங்கள், வழி தெரியாது, நடக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்க. நடக்க ஆரம்பிக்கும்போது ஒவ்வொரு வழியில் போகும்போது, ஓ இது வந்து இதுக்கப்புறம் போக முடியாது, இந்த வழியில் போகும், அந்த வழியில் போகும்னு சொல்லி கடைசி ஒரு நாள் நீங்கள் ஒரு வழியை காட்டிலேருந்து வெளியே கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே நிற்கிறது பெஸ்ட்டாக, நடந்து வெளியே போகிறதுக்கான வழிகளை தேடுறது பெஸ்ட்டாக? இப்போ நாம் நிற்கக்கூடிய அந்த ப்ராப்ளத்தில் இருந்து நீங்கள் நகரணுமா இல்லை அதே இடத்துல நிற்கணுமான்னு யோசிச்சுக்கிடுங்க. பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இருக்கிற இடத்துல இருந்து, இருக்கிற பிரச்சனையிலேருந்து நகர்ந்தால் வழி பிறக்கும், பிரம்மாண்டமாக வாழலாம்.